எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆவணி மாச பழங்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஏ அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசிரீகணேச இரட்சமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே உரிய மாதம் இறைவனுக்கு உரிய மாதம் இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம் மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின் வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம் ஜாதகம் பார்க்குற படலம் இதெல்லாம் தொடங்குவாங்க அப்போ மூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம் தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம் அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதம் தொடங்குது இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க மங்களமான நாள் அப்படின்றாங்க அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள் திருமண முகூர்த்தங்கள் உருவிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம் அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க இந்த பக்கம் ஆரடி அந்த பக்கம் ஆரடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் வைக்கக்கூடியது ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள் அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது ஆவணி மாதம் ஆறாம் தேதியில வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்கு எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க அஞ்சு பாகம் அப்படின்றது இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அப்போ ஐயெட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம் அப்போ சற்றேரக்குறையை ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது காலைக்கடங்கு முடிக்கக்கூடியது அடுத்தது இதில் விசேஷமான நேரம் பர்டிகுலரான விசேஷ நேரம் இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைபாடுகளில் உள்ள பொருளாதார தடங்குகளோ தளங்களோ மெட்டீரியல் தளங்களோ வரக்காது அப்படின்னாக்க அஸ்பீசியஸாக அந்த போடக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐஎர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும் என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்கு அவர் எழுந்திருச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும் கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி e <laughs> எம்பெருமான் விநாயகர் இந்த விநாயக சதுர்த்தி அப்படின்றது பாலகங்கார திலகர்னால் கொண்டாடப்பட்டது ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயக சதுர்த்தி இது தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்கார திலகர்னால அப்போ அந்த காலகட்டங்களில் பிஷராஜருடைய ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேறு எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க அப்போ இந்த விநாயக சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயக சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இரு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம் மகாலட்சுமி அப்படின்ற பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு சே அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெர்வான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம் யார் எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கரங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன் அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்போது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அத்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு இதுலையும் பொறுத்தளவுக்கு கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்கா பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள் ஒன்று ஆடி அமாவாசை அடுத்தது மாலையபட்சம் அதுக்கு அடுத்தது தைய இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும் ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும் அவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்துல கொடுத்தாச்சு திதி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசிய போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தார் அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலை பட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாதமாக செய்யாத அமாவாசைகள் திதிகள் தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது அப்படியேப்பட்ட ஏற்பட்ட ஒசந்த மாலை பட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது தீதியாக வர்றது சதுர்த்தி அதுக்கு பேர் சங்கடகர் சதுர்த்தி அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க ஆடி பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாசம் தொடங்குது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு வரலாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்கு நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் மற்றும் குரு பகவான் விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார் சந்திர பகவான் ரெண்டே கால நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார் மற்ற கிரகங்களான செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே மாறுவாங்க இதை விட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாதம் பிறக்கிறது இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி கண்ணியில் செவ்வாயிருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்னாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வா வருஷம் ஆவணி மாசனுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துவிட்டார் இந்த மாதம் பார்த்தாலேயேனால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் ராசியிலிருந்து அவர் வந்து ராசிக்கு போகிறார் சாரி சுக்கரன் இங்கே இருக்கார் சுக்கரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேனால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அன்னிக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்த இல்லையானால் கடகத்தில் இருக்கார் கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போய்ட்றார் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கு இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயுல்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் பொதுவாகவே இந்த மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்களேன்னா சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி போகிறது ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் ரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறார் அதனால் பேச்சு கொஞ்சம் கடும் சொற்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா சனி பகவான் வக்கர சனி சூரியனை பார்க்குறார் அதனால் கடும் சொற்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவியிடம் மோதல்கள் இருந்து சரியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக பணவரவு நல்லபடியாக இருக்கும் சுப செலவுகள் அமையும் ஏன்னா பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது சூரியன் அதாவது பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கரனும் ரெண்டு சுப கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் ராசியிலேயே பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக விசேஷமாக உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல ஒரு சுப செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு சாற்றி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகும் இந்த மாதத்தில் பார்த்தீங்களேன்னா சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏன்னா சூரியனும் கேதுவும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண் சம்பந்தமான வாய்ப்புகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே புதன் இருக்கார் பன்னெண்டாம் அதிபதி இருக்கர் அவரோட சேர்ந்து சுக்கரனும் உரப்புறள் ஒரே வாரத்தில் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கே வந்துடல் அந்த மாதிரி இருக்கும் பொழுது பார்த்த உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும் எடுத்த காரியங்களில் இப்போ ஒரு படிக்கட்டுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு தடவை ஏற வேண்டியதாக இருக்கும் நாலு படிக்கட்டு ஏறினீங்கன்னா மூணு படிக்கட்டு பின்னாடி வந்து திருப்பி முதலேருந்து போக வேண்டியதாக இருக்கும் மனம் தளராமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும் சரி இந்த மாதம் அதாவது ஆவணி மாதம் விஸ்வா வசு வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் என்ன ஒரு மாறுதல்களை கொடுப்பார் சுக்கிரன் என்ன மாறுதல்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசரமாகிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க கடகம் அப்படின்னாலே சந்திரனாதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அங்காரா பகவான் இருக்கார் இந்த அங்காரா பகவானை பொறுத்தளவுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் அப்போ அஞ்சாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கடகராசியைச் சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு கிளம்பும் போது ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு இப்போ முயற்சி சாணத்தில் செவ்வாய் வந்ததுனால எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர இந்த மாலையபட்சம் வர்றதுனால பித்திருக்குளுடைய ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது ரெண்டும் கிடைக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு புகழ் உச்சாணி கும்புக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது இரண்டாம் இடத்துல சூரிய பகவானும் கேது பகவானும் எடுக்கிறாங்க அரசு அரசு இதில் சின்ன சின்ன லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி சூரியன் தான் ஆட்சி பெற்றுட்டாரே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வக்ரமான சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அரசாங்க தொடர்புடைய பிரச்சனைகளில் லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர் அரசு அரசு இதில் இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் தள்ளி போட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தள்ளி கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் சிறு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு குடும்பஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இருக்கார் அவர் சனியினாலையும் ராகுவினாலையும் பார்க்கப்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் அது பிரச்சனை தேர்ந்துடும் என்ன சாமி குழப்பமும் வருன்றீங்க பிரச்சனையும் தேருன்றீங்க அதுக்கு காரணம் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு அவரை குரு பகவானானவர் பார்க்குறதுனால பிரச்சனைகள் வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே ஒரு ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படி என்றது வலுப்பெர்றது வலுப்பெர்றது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு பதினொண்ணுக்குடையவர் பன்னெண்டுல இருக்கார் ஏற்கனவே தனக்காரகனான குருவும் இருக்கார் இந்த கடகராசி சேர்ந்த நண்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணினால் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ பன்னெண்டாம் இடம் வெழுப்படுது அது என்ன சொல்லுவாங்க ஜோதிசலத்தில் மறைந்து வாழக்கூடியது மறைந்து வாழனா அது இல்லை பொருளாதாரம் ஈட்டுறதுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிது அந்த அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறது அவமானங்கள் அசிங்கங்கள் சேவையற்ற கெட்ட பெயர்கள் இது எல்லாமே இருந்துச்சு இப்ப சனி பகவான் வக்ரமானதுனால அதனுடைய தன்மைகள் இப்போ அந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் பிரச்சனைகள் குறையும் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு மாதம்தான் இருக்கிறார் எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு கனி கொடுப்பதையும் யாராலையும் தடுக்க முடியாது சனி கெடுப்பதையும் யாராலையும் தடுக்க முடியாது அப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுலேருந்து கடகராசிக்காரங்க அவமானங்களையும் அசிங்கங்களையும் சங்கடங்களையும் சந்திச்சிருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அந்த பிரச்சனைகள் போகும்பொழுது எப்போதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு கொடுத்துட்டு போவார் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டு அவமானங்கள் அசிங்கங்கள் அவப்பெயர்கள் பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த எல்லாத்தையும் ஆறு மாதத்தில் அவர் கொடுத்துட்டு போவார் அப்ப கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி பயன் பயன்பெறக்கூடிய மாசங்கள் பலன் பெறக்கூடிய மாசங்கள் அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் ஒரு சில கடகராசி சேர்ந்த என்பர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களுடைய அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த குறைய நிறைய மாற்றணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடணுன்றதை பற்றி ஐயா சொல்லுவாங்க இதை தவிர இந்த ஆவணி மாதத்தில் முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கிறது வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது இது எந்தெந்த நாட்கள் அப்படின்றத பற்றியும் டாக்டர் ஐயா சக்தி அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க இது ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னி சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டம தினங்களில் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொன்னோம்னா பிரயாணங்களை தவிர்க்கணும் அதே போல் புதிய முயற்சிகள் புதிதாக தொடங்கிறது கொள்வது அந்த மாதிரி உள்ளது புதிதாக புதிதாக இதுவரைக்கும் செய்யாததை அது மாதிரி இருந்தால் அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் இந்த நாட்களில் வந்து வந்ததுன்னா அதை தவிர்த்துட்டு வேறு நாளாக மாற்றிக்கிறது தான் சிறந்தது அப்போ இந்த நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்னைக்கு பதினோரு மணி முப்பத்தொம்பது நிமிடத்துக்கு ஆரம்பமாகுது அப்புறம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை சாயந்தரம் வந்து உங்களுக்கு நாலு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் இருக்குது ஆக இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் பிரயாணங்கள் வேண்டாம் இதை ரெண்டையும் தவிர்க்கிறது ந சால சிறந்ததாக இருக்கும் ஆக இதை வந்து இதனால் வந்து இன்றைக்கி வந்து தொல்லைகள் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது இதனால் வந்து பின்னாடி விளைவுகள் வரும் இந்த காலில் முள்ளை கூத்திட்டா அந்த நேரத்துக்கு வலிக்கும் அதை அந்த முள்ளை எடுத்து விட்டுட்டோம்னா வலிக்காது அப்புறம் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்புறம் அதுக்குள்ளேற சின்ன முள்ள இருந்து செஃப்டிக்கு ஆகிட்டு அது பெரிய பிரச்சனையாக கொண்டு வரும் அது மாதிரி தான் இந்த சந்திராசம தினங்களும் கொண்டு வந்துடும் அது இன்னைக்கு நமக்கு அது அன்னைக்கு நடக்கிற போது இதனால தான் வந்துச்சுங்கிறது தெரியாது அந்த மாதிரியான சூழ்நிலை வந்துடும் அப்போ அதனால தான் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அதை தவிர்த்துக்கிறங்க நல்லது மேலும் வந்து கடகராசிக்காரர்களுடைய அதிபதியாகியவர் சந்திரன் அப்போ சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம் திருப்பதி அப்போ இந்த மாதத்துகளில் சனிக்கிழமைகளில் திருப்பதியில் போய் ஏழுமனையான போய் வழிபட்டுட்டு வாங்க அந்த ஏழுமனையான வழிபட்டுட்டு வர்றது மாத்திரம் பத்தாது உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறாங்க அதனால் முடவன் கிரகம் முடங்கி போய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கால் கை நோ அந்த அங்ககீனங்கள் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க இப்போ கால் நட கால் சரியாக இருக்காது அவங்களுக்கு வந்து அதுக்கு செ செப்பல் வாங்கி கொடுக்கலாம் இல்லைன்னா அவங்களுக்கு உண்டான செப்பல்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஊன்றுகோல் அதாவது இந்த தடி மாதிரியாக வச்சுட்டு போவாங்கள்ல அது மாதிரி உள்ளதுகளெல்லாம் வாங்கி கொடுங்க ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க அதுமாதிரிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இறைவன் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஆஷ்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம் என்ன சார் இது அஷ்டமத்து சனின்றிங்க பன்னெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருச்சுன்றீங்க பன்னெண்டாம் அதிபதி ராசியில் இருக்காருன்றீங்க இப்படிலாம் சொல்லிவிட்டு நல்ல ஒரு காலம்னு சொல்கிறீங்களே எப்படி சார் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடை பண வரவு இவ்வளோ நாள் கஷ்டத்தில் இருந்தது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியனும் கேத்துவும் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அஜாகிரதை வந்து அவர்களை பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும் எந்த ஒரு காம்படிட்டிவ் என்ன இதுலேயும் வந்து ரொம்ப எல்லா விஷயத்தையும் சிரத்தையோடு படிக்கிறது நல்லது அதுவும் இப்போ அஷ்டமத்து சனி இருக்குது உங்களுடைய நாலாம் அதிபதியான சுக்கரனும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு வரார் அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்த உண்மையிலேருந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டி தேர்வு வெளிநாடு பயணம் இதெல்லாம் நல்லபடியாகவே இருக்கும் உங்களுக்கு பார்த்திங்களா இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் அதுவும் வந்து இந்த டிரைவர்ஸு அதை தவிர வந்து வேளாண்மை பண்ணுறவங்க பயிர் ப இதுவெல்லாம் வைக்கிறவங்க அதை தவிர இந்த நெல் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க அதாவது இந்த நெல் கோதுமை இந்த மாதிரி பருப்பு வகைகள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க சாப்பாட்டு பொருட்கள் எடுத்து ஒரு இந்த ஸ்விக்கி அந்த மாதிரியான பீப்புள் அது தவிர இந்த சாப்பாட்டு இது பண்ணுறவங்க அதாவது ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்க தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறவங்க கூல் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும் பால் வியாபாரம் பண்ணுறவங்க பால் சம்பந்தப்பட்ட பால் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அழகு கலை அழகு கலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருப்பினும் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ உங்களுடைய நீங்கள் வச்சுருக்கிற ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பேச்சில கட்டுப்பாடாக இருக்கிறதும் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறதும் தேவையில்லாத நட்புகளை இல்லாமல் இருப்பதும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் இந்த ஆவணி மாதம் விஸ்வாவச வருஷம் பெரிய ஏற்றத்தோடு அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் அது அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்